17ஆம் நூற்றாண்டில் சிவாஜி மகாராஜா துவங்கிய மராத்திய சாம்ராஜ்யம் இந்தியா முழுக்க விரிந்தது. ஆனால் அவர்களது வெற்றிக்கு முக்கியமான காரணம் குதிரைப்படை. மராத்தியர்களின் படைகள் அதிரடி வேகத்திலே நகர்ந்து எதிரிகளின் மீது போர் செய்யும் முறையை கொண்டது. சாகட்டா முறையிலே ஒரு பெரிய படையெடுப்பு இல்லாமல் குறுகிய குழுக்கள் மூலம் கூட எதிரிகளை அவர்கள் தாக்கினார்கள். இது முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள், நவாப்புகள் என பல பேரரசுகளுக்கு ஒரு தடுமாற்றமான போர் அனுபவமாகவே இருந்தது. முதலாம் பாஜிராவ் குதிரைப்படையினால் டெல்லியை தாக்கிய முதலாவது மராத்தியர் என்பதை கவனிக்க வேண்டும். இந்த போர் முறை காலப்போக்கிலே ஐரோப்பியர்களும் கற்றுக்கொண்டார்கள். வெறும் இரும்பு கோட்டைகளும் வாளும் மட்டும் இல்லாமல் வேகமும் திடீர் தாக்குதலும் போர் வெற்றிக்கு முக்கியம் என்பதை மராத்தியர்கள் நிரூபித்தார்கள். அவர்கள் குதிரைகள் மட்டுமல்ல, அரசியல் நுண்ணறிவு, நாட்டுப்பற்று கூட இந்திய வரலாற்றை மாற்றிய உந்துதல் என்பதும் குறிப்பிடத்தக்கது.